ஹலோ, நம்ம இன்றைக்கி காலையிலேருந்து என்னென்ன வேலை செய்வோம் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலையில் நான் எப்பயுமே நேரமாக எழுந்திரிச்சிருவேன். நான் ஜீவாக்கு ஸ்கூல் இருக்கிறனால அவனை அனுப்பிச்சி வைக்கிறதுக்காக நான் தான் அவனுக்கு எப்பயுமே சமைச்சு கொடுப்பேன். இன்றைக்கி வந்து ரசமும் உருளைக்கிழங்கு பொரியலும் கேட்டிருந்தான். அதனால் அவனுக்கு மட்டும் தனியாக செஞ்சு வச்சுருவோம். அப்புறமா ரசம் வைக்கிற வீடியோ நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன், நானே மறந்து போயிட்டேன். நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது கண்டிப்பாக மறக்காமல் உங்களுக்கெல்லாம் சொல்லித்தரேன். அப்புறமா எல்லாம் ரெடி ஆயிடுச்சா, அவனுக்கெல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உருளைக்கிழங்கு பொரியல் ரசம் தான் கேட்டிருந்தான். அதையுமே எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. பார்த்தா கரெக்டாக தன் நல்ல தண்ணி வந்துடுச்சு. அப்புறமா குடம் அண்டாலாம் கழுவி வச்சாச்சு. நேற்றுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்த்து பாத்திரமெல்லாம் கழுவவே இல்லை. திரும்ப அதெல்லாம் காலையில் கழுவிட்டோம். ஆட்டோ ஓரம் வந்துச்சு ஜீவாவுக்கு, அவன் போயிட்டான். அதோ அதோ அந்த ஆட்டோவில் தான் போவான். அப்புறமா எங்கள் வீட்டில் தண்ணி வந்தாலே நல்ல வேலை இருக்கும். எல்லா வீட்லேயுமே வேலை இருக்கும். தண்ணி வந்து அது கழுவி இதை கழுவி எல்லாம் வைக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆகிடும். அச்சு வந்து கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணான். அப்புறமா நானும் பாத்திரமெல்லாம் கழுவி எல்லாம் அடுக்கி வச்சாச்சு. அப்புறமா நல்ல தண்ணியெல்லாம் பிடிச்சி எல்லாம் கழுவி எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டு சாமி தட்டெல்லாம் கழுவி வச்சு நான் போய் குளித்து சாமி கும்பிட்டு வந்துட்டேன். அப்புறமா திரும்ப எங்களுக்கு சமைக்கணும். எங்களுக்கெல்லாம் சமைச்சி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு பொரியல் ஆல்ரெடி இருக்குது, அப்புறம் ரசம் இருக்குது, அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து அப்பளமும் இந்த வடகம் பொரித்தோம். அப்புறமா என்ன சோயாபீன் இதையுமே செஞ்சேன். அப்புறமா கொஞ்சம் பழைய சாப்பாடு இருந்துச்சா அதை வந்து வடகம் போட்டுட்டோம். நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம். நீங்களும் போய் மறக்காமல் சாப்பிட்ருங்க. பாய்.